சுதந்திர தினத்தன்று பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட உள்ளது என்றும், இந்த உரையானது அடுத்த கட்ட இந்தியாவின் வளர்ச்சியாகவும் உலக மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்தியாவின் மனித வளத்தின் சிறப்பு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து ஜிஎஸ்டி அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து சிறுந்தொழில் மற்றும் குறுந்தொழில் தொழில் முனைவோர் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இதனால் பெருந்தொழில், சிறுந்தொழில், குறுந்தொழில் என அனைத்து தொழில் அமைப்புகளும் மற்றும் தொழிலாளர்களும் பிரதமரின் இந்த அறிவிப்பு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தொழில்துறையை ஊக்குவிப்பதாகவும் இருக்கிறது. பிரதமர் உரையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருள்களை மட்டுமே வாங்க வேண்டும், வெளிநாட்டு பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் இந்திய மக்களை கேட்டுக்கொண்டார். விரைவில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட உள்ளது என்றும் இந்த தீபாவளி பண்டிகை இந்திய மக்களுக்கு இரட்டை தீபாவளியாக அமையும் என அறிவித்துள்ளார். அனைத்து மக்களுக்கும் வருகின்ற காலம் அனைத்து வாழ்வாதார சவாலும் தீர்க்கப்படும் என்று நம்பி காத்திருக்கின்றோம். அனைத்து தொழில் சங்கத்தினருக்கும் தொழிலாளர்களுக்கும் நரேந்திர மோடியின் இந்த பேச்சு மனித இனத்தின் வாழ்வாதாரத்தையும் வழங்குவதே சிறு தொழில் மற்றும் குறுந்தொழிலாகும். இந்தியாவின் உறுதித்தன்மையும் வெளிப்படுகிறது. அடக்குமுறையில் கையாளும் நாடுகளுக்கு உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் புதிய இந்தியாவை உலக நாடுகளின் மத்தியில் தனித்துவமான முறையில் சாதனை படைப்போம்.